என்ன பண்ணையார் ஐயா, சௌக்கியமா இருக்கீங்களா?
என்னது
சௌக்கியமா இருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஏயா, நான் ஆஸ்பத்திரியில இருந்து சீக்கா கடந்தா வர்றேன். சரி, அப்படியே சௌக்கியம் இல்லைன்னு வச்சுக்க, உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சு மருந்து வாங்கி கொடுக்க போறியா?
அதானே, அவர் ஊர் நிலத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு நூத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா வட்டி வாங்கிட்டு அமோகமா இருக்காரு. அவரை போய் சவிக்கமா இருக்குன்னு கேக்குறீங்க. அவர் என்ன வியாதிஸ்தனா? கொஞ்சம் ரத்த கொதிப்பு இருக்கு, கொஞ்சம் உப்பு வியாதி இருக்கு, பின்னாடி மூலம், அடுத்த வாரம் டிபி வர போகுது.
அடுத்த வாரம் வரப்போகுதா? நான் என்ன சினிமா டூரிங் டாக்கிஸா?
நீங்க சும்மா இருக்க முதலாளி. இவர் என்ன திருட்டு பயலா, மொள்ள மாறியா, இல்ல முடிச்ச விக்கியா, முகமுடி கொள்ளக்காரனா? டேய் அவனத்தான் நில சோகம் தர்றா, நில சோகம் தாரு.
யார?
டேய்
ஏய், அவன் என்ன கேட்டான்? சௌக்கியமானு கேட்டான். செருப்ப கழட்டி அடிக்க வர்றேன்னா கேட்டான்.
அப்படி ஒண்ணு கேப்பான் அவன், செருப்பால் அடிப்பேன் அவனத்தான்.
யார?
ஐயா ஐயா, இனிமே இந்த ஜென்மத்துல யார பார்த்தும் சௌக்கியமான்னு கேட்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, ஆள விடுங்க ஐயா.
ஏண்டா, நான் காலங்காத்தால வயலுக்கு வருவேன், அவன் இப்படி கேள்வியை கேட்பான், நீ இப்படி பதில் சொல்வேன்னு உன் ஏற்பாடா?
ஐயோ இல்ல முதலாளி.
கொன்னுருவேன். வட.
சுப்பையண்ண, சின்ன பண்ண வந்துகிட்டு இருக்காரு.
ஐயா வணக்கங்க. உங்களுக்கு சக்கரை வியாதி இருந்துச்சே, இப்ப எப்படி இருக்கு?
டேய், அவன் என்ன கேட்டானா? நீ ஏன் அவனை கூப்பிட்ட?
பண்ணையார் வராரு, கும்பிட மறந்துடுவானு கூப்பிட்டேன்.
குத்திருவேன். யோ கருப்பு சுப்பையா, இவா
கூப்பிட்டீங்களா?
இந்த
எதுக்குங்க?
ஒரு மைக்கு ஸ்பீக்கர் செட்டு வாடகைக்கு வாங்கி வண்டியில கட்டி சின்ன பொண்ணுக்கு சக்கரை வியாதி இருக்கு, சின்ன பொண்ணுக்கு சக்கரை வியாதி இருக்குன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வா.
சரிங்க.
ஒண்ணுடா, இனிமே சக்கரை வியாதி எப்படி இருக்குன்னு கேட்ட கொன்னுருவேன், கொன்னு போட. டேய், இனிமே யாரையும் கூப்பிடக்கூடாது.
மூக்க என்ன சின்ன பண்ண வராரு.
டேய், ஏன்டா அவனை கூப்பிட்ட?
உங்களுக்கு ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி இப்ப எப்படி இருக்குன்னு கேட்காதீங்கன்னு சொல்ல வந்தேன்.
டேய், உலகத்துல எல்லாருக்கும் சக்கரை வியாதி இருக்கு, ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சக்கரை வியாதி இல்ல.
யார் முதலாளி?
இந்தோனேசியா பழைய பிரதம மந்திரி சுகர் நோ.
சுகர் நோன்னா என்னங்க?
சுகர்னா சக்கரை, நோன்னா இல்ல, சக்கரை இல்ல.
நீங்க இங்க இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க வேண்டியவரு.
உனக்கு புரியுது, ஏன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே?
ஏண்டி ஏன்ட்ட மோதுற? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு முப்பத்தி ரெண்டு பல்லுல முப்பத்தோரு பல்ல தட்டி உன் கையில கொடுத்து உங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன்.
இன்னொரு பல்ல மட்டும் ஏண்டி விட்டு வச்ச?
வியாதி வந்து தானா விழுந்துருமுடி.
அடியே, என்ன மட்டும் லேசு நினைச்சுக்காத. உன் பல்லு முப்பத்தி ரெண்டு தட்டாம விட மாட்டேன்.
எனக்கு ஏது முப்பத்தி ரெண்டு நாலு பல்லு விழுந்துருச்சுடி.
மீதி இருக்கிற இருபத்தி எட்டு தட்டாம விட மாட்டேன். போடி அரிசி, என்கிட்ட எடுத்து தள்ளிக்கிற.
அம்மா
போடி போடி.
முருகா,
கூப்பிட்டியாப்பா?
இறங்குடா கீழே. வவ்வாலுக்கு பிறந்த பையில எப்ப பார்த்தாலும் தொங்கிக்கிட்டே இருக்கியே,
எந்த வித்தக்காரிக்கு துரோகம் பண்ணியோ வித்தக்காரனா பிறந்து கம்பியில தொங்குது.
என்ன பண்றது? நான் செஞ்ச தர்மத்துக்கு கர்ணனே திரும்பி வந்து பிறப்பான்னு நினைச்சேன். இப்படி கர்ணம் போடுறவன் திரும்பி வந்து பிறப்பான்னு நினைக்கவே இல்லையே.
நீ செஞ்ச வினையா குரங்கா வந்து தொங்குது.
என்னது, நான் பெத்த பிள்ளைய பார்த்து குரங்குன்னு சொல்றியா? நீ குரங்கு, உங்க அப்பா குரங்கு, உங்க அம்மா குரங்கு, உன் குடும்பமே ஒரு கிஷ்கிந்தா கூட்டம்.
அடியே, நீ குரங்கு, உங்க அம்மா குரங்கு, உங்க அப்பா குரங்கு, பாட்டி குரங்கு, தாத்தா குரங்கு, உங்க குடும்பமே கிஷ்கந்தா குடும்பம்.
என்னடி சொல்ற?
நீ என்ன சொல்ற?
முருகா முருகா, எப்படிப்பா ரெண்டு பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு எப்பவும் சந்தோஷமா இருக்க? என்னால இப்படி இருக்க முடியலையே. அந்த ரகசியத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு. வள்ளி தெய்வான மாதிரி என் பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா வர்ற பங்குனி உத்திரத்தன்னைக்கு பழனிக்கு வந்து என் ரெண்டு பொண்டாட்டிக்கு மொட்டை அடிச்சு சந்தனத்தை பூசி நாக்குல வேலை குத்தி தெருளுக்க வைக்கிறேன் முருகா.
நான் எதுக்கு தேர் எடுக்கணும்? நீ மொட்டை அடிச்சுக்க, உன் சின்ன பொண்டாட்டி கடிச்சு விடு, உன் பையனுக்கு அடிச்சு விடு, நாக்குல வேலை குத்துங்க, தேரை இழுங்க. நானா வேண்டாங்க?
பெரியம்மா சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைங்க.
நூத்துக்கு நூறு உண்மையா? ஏண்டா, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் கிராம போன் போட்டி, நீ வேற சாவி கொடுக்க வந்துட்டியா?
உண்மை தானங்க சொல்றேன். பெரியவங்க மனசு வச்சு தானே சின்னவங்களை உங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க.
இந்த வீட்டுக்கு வாரிசு வேணுங்கிறதுக்காக என்ன பலிகடாவா ஆக்கிட்டாங்க.
நான் தான் பலிகடாவாயிட்டேன். எனக்கு என்ன கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா?
போதும், அதுக்கு மேல சொல்லாத.
இவர் கூட தான் அந்த காலத்துல என்ன பார்த்து சிலைன்னு சொன்னாரு.
உண்மைதான். கல்யாணமான புதுசுல இவளை கூட்டிக்கிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனேன். தூணுக்கு பக்கத்துல இவ நின்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் இவளை சிலை நினைச்சு தலையில எண்ணெய் ஊத்திட்டாங்க.
அடேங்க அப்பா, இவங்க நேரத்துக்கே எண்ணெயை ஊத்துனாங்கன்னா என் நேரத்துக்கு எண்ணெயை ஊத்தி திரி போட்டு விளக்கே ஏத்திருப்பாங்க. நல்ல வேளை நான் அந்த பக்கம் போகல. அதை விடுங்க, பெரியம்மா பண்ண தியாகத்துக்கு அவங்க காலில் சின்னமா பூ போட்டு கும்பிடணும்.
வேலைக்காரன், உனக்கு தெரியுது என் பெருமை, இவளுக்கு தெரியலையே. இந்த பத்து ரூபா போய் காபி சாப்பிட்டு வா.
சரி,
ஊரு ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என் வீக்னஸ புரிஞ்சுக்கிட்டு டெய்லி பத்து பத்து ரூபாயா முத்துறானே.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
அவங்க கொடுத்த பத்து ரூபாயை திருப்பி வேணும்.
அதெல்லாம் தர முடியாது. வேற என்ன வேணுமா?
ஒரு வடை வாங்கிட்டு வா.
பஜ்ஜி, பஜ்ஜி.
கடலை உருண்டை, கடலை உருண்டை.
பத்து ரூபாய்க்கு ஒரு மூட்டை பொரிய வாங்கி இவளுக்கு கிட்ட கொட்டுறா.
ஜலகண்டேஸ்வரா ஆறுண்டு தோப்புண்டு
போலும். இப்ப என்ன உண்டு?
மூலிகை உண்டு. பெரியா நங்கை சிறியா நங்கை இல்ல வளையா நங்கை, கரிசலாங்கண்ணி பொன்னாங்கண்ணி, இது வேளாங்கண்ணி
இது என்ன உங்க தங்கையா? யோ வேளாங்கண்ணி, அது ஊர் இல்ல?
இல்ல வேற சொன்னேன். முதலாளி கையை கொடுங்க.
இந்தாங்க.
கை பெருசிருக்குது. ஆ, வீங்கி இருக்குதா?
ஐயோ, அது உங்க கை, என் கை இங்க இருக்கு.
மன்னிச்சிடுங்க முதலாளி, கை மாறி போச்சு.
பாருங்க,
முருகா, என்ன சர்க்கரை இவ்வளவு இருக்குது?
வீட்டுக்குள்ள இருக்க அறுபது மூட்டை சக்கரை வெளியே தெரிஞ்சு போச்சா?
அது படுக்கல்.
இது என்ன பிதுக்கலா?
விளையாடாதீங்க முதலாளி. முதலாளி, உங்களுக்கு சர்க்கரை எக்கச்சக்கமா இருக்குது.
அதனால
முதலாளி, இனிமே நீங்க சோத்த கண்ணால பார்க்க கூடாது.
நான் சோத்த கண்ணால பார்க்க கூடாது. அவன் சோத்திலேயே கிணறு வெட்டி பம்பு செட்டு வச்சிருவான் போல் இருக்கே. ஐயோ, பத்தாள் திங்கிற சோத்த ஒத்தாள் திங்கிறானே, அட பாவி.
முதலாளி, நீங்க வாழைக்காய், கத்திரிக்காய், சொரைக்காய் எல்லாமே சாப்பிட்டு இருக்கீங்க.
நான் சாப்பிட்டது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாடி சொல்லுதே, நரம்பெல்லாம் பின்னி கிடக்குதே. முதலாளி, இனிமே இந்த மாதிரி காய்கறிகளை தொடவே கூடாது.
ஐயோ ஐயோ,
ஆஹா ஆஹா, நம்ம தோட்டத்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் தான் நல்லா இருக்கு.
கோழிக்கறி கொத்துக்கறி வேற தின்னு இருக்கீங்க.
கொத்துக்கிறியா? குத்து மதிப்பா சொல்றீங்களா?
நாடி சொல்லுதே, இனிமே கோழி வகைராவே தொடக்கூடாது.
மாயா பஜார் சினிமா படத்துல ரங்கராவ் தின்ன மாதிரி தின்னுகிட்டு இருக்கானே. நான் ஆசைப்பட்டு வளர்த்த கோழி, கோழி அவனே திங்கிறானே. வைத்தியரே, நான் கோழியை என்னதான் பண்ணலாம்?
கோழியை நீங்க பார்க்கலாம், இறை போட்டு வளர்க்கலாம், தவிடு கொடுக்கலாம், தண்ணி காட்டலாம், அப்படியே கூட்டுல அடக்கிறதோடு சரி. கோழி உங்களுக்கு ஒரு வகையில உபயோகப்படும்.
எப்படி எப்படி
காலங்காத்தால கொக்கரக்கோன்னு கூவும் போது நீங்க முழிக்கலாம்.
அப்படியே குத்துவேன்.
சாப்பிடு ராஜா. ஆம்பளைனா இப்படித்தான் சாப்பிடணும். சாப்பிடு.
இனிமே நீங்க கூழுதான் குடிக்கணும்.
இருக்கிற சோறு எல்லாத்தையும் தான் தின்னு விட்டானே. இனிமே நான் கூழுதான் குடிக்கணும். ஏன் நாயை கூப்பிடுறீங்க? நாய் வேற கூழ குடிக்கணுமா?
பரிதாபத்துக்கு கூப்பிட்டேன்.
போலும்.
ஒண்ணு கூட விடலையே, அப்படித்தான் திங்கணும். அதான் உடம்புக்கு நல்லது.
பாத்தீங்களா, பாய சுருட்டுற மாதிரி சுருட்டுறான்.
அவ்வளவையும் தின்னுபிட்டு அரிசியையும் கொட்டிக்கிறிய.
பத்தல.
ஐயோ
ம், பாத்தீங்களா, வெந்தது வேகாதது வேக போறது எல்லாத்தையும் தின்னுவிட்டு பத்தலையா. கர்ண கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவன் வயிற்றுல கிரைண்டரோட பிறந்திருக்கான். எது தின்னாலும் அரைச்சிருது.
அம்மா தாயே, என் பிள்ளைக்கு நல்லா படிப்பு வரணும். அவனை ஊரும் உலகமும் பாராட்டுற மாதிரி பெரிய மனுஷனா ஆக்கணும்.
அம்மா தாயே, என் புருஷன், இவ, இந்த பிள்ளை எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கமா.
தாயே சரஸ்வதி, எப்பவும் போல வரவு ஓஹோன்னு நடக்கணும். நான் தான் எல்லாருக்கும் கடன் கொடுக்கணும். இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் என்கிட்ட தான் கடன் வாங்கணும். யாராருக்கு எவ்வளவு கடன் கொடுத்தேன், யாராருக்கிட்ட வட்டி வசூல் பண்ணியிருக்கேங்கிற புது கணக்கு இந்த புஸ்தகத்துல எழுதி வச்சிருக்கேன். பழைய கணக்கெல்லாம் கிழிச்சிட்டேன். தாயே சரஸ்வதி, நீதான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும். ஆஹ், விழுந்து கும்பிடு. உனக்கு வேற தனியா சொல்லணுமா? விழுந்து கும்பிடு.
அவங்கள தானே விழுந்து கும்பிட சொன்னீங்க, என்ன சொன்னீங்களா?
சாமி கும்பிடும் போது கூட ரெண்டு பொண்டாட்டிக்காரன் பிரச்சனை தீர மாட்டேங்குது. சரி, உனக்கு ஒரு தரம் சொல்றேன், விழுந்து கும்பிடு. டே அராத்து, கும்பிடுறா. டே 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 டே, இப்படி கும்பிட்டா சரஸ்வதி தலைகீழா தெரியும்டா.
எனக்கு நேரா தெரியுது.
போதும், ஒழுங்கா கும்பிடு. நம்ம என்ன கபடியா விளையாட போறோம்?
என்ன கேட்டா கும்பிடுறே.
கும்பிடுங்க. அம்மா,
ஏண்டா வருஷம் வருஷம் புது கணக்கு புது கணக்குன்னு சொல்லி பொய் கணக்கு வச்சு நீ பூஜை பண்ணுவ, நானும் வீணைய வச்சுக்கிட்டு வெக்கம் கட்டு போய் செவனேன்னு உக்காந்துருக்கேன்னு பாத்தியா? அடுத்த வருஷம் இந்த மாதிரி கள்ள கணக்கு வச்சு நீ பூஜை பண்ணுன, இந்த வீணையால உன்னை அடிக்க மாட்டேன். இந்த வீணைக்குள்ள மிஷின் கண்ணை வச்சு உன்னை சுட்டுருவேன்.
நல்ல வேளை ரத்தம் வரல. காலங்காத்தால இப்படி ஒரு கனவா? கள்ளக்கணக்க கண்டுபிடிச்சு சரஸ்வதி சுட ஆரம்பிச்சா நாட்டுல ஒரு பயம் மிஞ்ச மாட்டான்.
என்ன முதலாளி, இன்னைக்கு சரஸ்வதி பூஜை?
இன்னைக்கா?
ஆமா.
ஆமா, இப்பதான் வர்றியா?
ஏன் எது கேக்குறீங்க?
நான் பிறழும் போது உருளும் போது பிணாத்தும் போது வரலையே.
அதெல்லாம் வரல. என்ன ஒண்ணு சொல்லுங்க.
சரஸ்வதி பூஜைக்கு என்ன, அவள் பொரியெல்லாம் வாங்கி வச்சிரு, எல்லா பொம்மையும் வாங்கி வச்சிரு, புது கணக்க வச்சிரு. சரஸ்வதி பொம்மையை மட்டும் நம்ம நின்னு கும்பிடுறோம் பாரு, அங்கிருந்து இருபது அடி தள்ளி வச்சிரு.
ஏங்க பூஜையே சரஸ்வதிக்கு தான், அத போய் இருபது அடி தள்ளி வைக்க சொல்றீங்களே,
சொல்றத கேளுடா, இருபது அடி தள்ளி வை. முடிஞ்சா நம்ம வீட்டுல இருக்க சரஸ்வதிக்கு வீணைய புடுங்கிட்டு வெறும் சரஸ்வதியா வையே.
எனக்கு என்ன?
ஏய், மிஷின் கன்னுனா எப்படி இருக்கும்?
நீ பார்த்தது இல்ல? நான் பார்த்திருக்கேன். ஒரு ரவுண்டுக்கு நாற்பது பேர் சுடலாம். சும்மா டப்ப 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 டப்ப.
நான் என்னன்னு சொல்லுவேன், எதுன்னு சொல்லுவேன்.
ஏ செல்ல மகன் சின்ன மகன் நிலமரமா சாஞ்சிட்டாரே. எப்பா திடுதுப்புன்னு சொல்லாம கொள்ளாம படுத்துட்டியே எப்பா.
பொண்ண பாத்துட்டு வந்து இப்படி படுத்துட்டியடா ஐயா.
எவ்வளவுதான் வடிச்சு கொட்டாலும் வேண்டான்னு சொல்ல மாட்டியே. திங்க கூடாதவங்களா குத்து கலாட்டம் நிக்கிறாங்களே, திங்க கூடியவன் இப்படி படுத்துட்டியா எப்பா? இனிமே நான் யாருக்குடா வடிச்சு கொட்டுவேன்?
பொண்ணு பார்க்க போறேன்னு என்கிட்ட ஐம்பது ரூபாய் கடன் வாங்கிட்டு போனியே, அதை திருப்பி கொடுக்காம திடீர்னு செத்துட்டியே. என்ன பொறுத்த அளவுல உன் சாவு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
என்ன ஈடு செய்ய முடியல? ஒரு ஐம்பது ரூபாய் கடை வாங்கியிருந்தேன், அதை ஈடு செய்ய முடியாதா? இதை சுடுகாட்டு வரைக்கும் வந்து சொல்லி காமிக்கணுமா? நீங்க இப்படி கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த ரெடிய வச்சிருக்கேன். என்ன முதலாளி பெரிய கனவே கண்டீங்க போல் இருக்கு.
இல்லையே,
நான் வாங்கின ஐம்பது ரூபாய் திருப்பி கொடுக்க முடியாம நான் செத்து என்னை அடக்கம் பண்ற அளவுக்கு கனவு கண்டிருக்கீங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நீங்க சுடுகாட்டுக்கு போய் அலைஞ்சிட்டு வந்த கலை முகத்துல தெரியுதே. சரி இந்தாங்க, நான் உங்கள்ட்ட ஒரு ஐம்பது ரூபாய் வாங்கினேன், இதை வச்சுக்கோங்க. முதலாளி, இது ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தது. எனக்கு எப்ப கல்யாணம்னு சொல்றாங்களோ அப்ப கொடுத்தா போதும்.
முப்பது ஆ நாற்பது.
என்ன முதலாளி குட்டி போட போற ஆடு மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
வீட்டுல வச்சிருந்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய நோட்டையே காணாம்டா.
ஆ, லட்ச ரூபாய் காணுமா? ஐயோ, வட்டிக்கு வட்டி வாங்கி அது குட்டி போட்டு ஏழைங்க வாயிலையும் வயிற்றுல அடிச்சு கொள்ளையடிச்ச பணமாச்சே.
ஏய்,
அதையா திருடிட்டு போனாங்க, அவங்க நாசமா போக.
அப்படிலாம் திட்டாதடா. என் பொண்டாட்டி தான் எடுத்திருப்பாளுக. இந்த காலத்துல புருஷன் பணத்தை பொண்டாட்டி தானே திருடுறாளுக.
அப்படின்னா உங்களை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதானே?
விசாரிச்சா மட்டும் உண்மையை சொல்லி விடுறாளுகாக்கும். அவளுக யாரு? ஒருத்தி உரலு, இன்னொருத்தி உலக்க, மாத்தி மாத்தி இல்லேன்னு சாய்ச்சிருவாளுக.
அவங்க தான் எடுத்தாங்கன்னு அவங்க அவங்க வாயால வரவழைக்கணும். ஆ, அதுக்கு ஒரு வழி இருக்கு.
எப்படி?
நீங்க செத்துருங்க.
ஏய், விளையாடுறியா?
ஐம்பது ரூபாய்க்கு நான் சாகுற மாதிரி கனவு கண்ட நீங்க லட்ச ரூபாய்க்கு நீங்க சாகக்கூடாதா?
சாகுறதா
சாகுற மாதிரி நடிக்கணும் முதலாளி.
நடிப்பா? பிச்சிடுறேன் பிச்சு.
முதலாளி எனக்கு சம்பளம் கொடுக்காம போயிட்டீங்களே, நீங்க எப்ப திரும்பி வர போறீங்க?
என்னாச்சு என்னாச்சு?
முதலாளி நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரு, நெஞ்சில கைய வச்சு பார்த்த பாட்டுன்னு போயிட்டாரு.
ஐயோ, என்னங்க எங்களை தனியா தவிக்க விட்டு போயிட்டீங்களே.
என்னங்க என்னை என் பிள்ளைய தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே. ஐயோ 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 ஐயோ,
என்ன பத்த ஐயா, மதுரை கருப்பு சேலை மடிமடியா முந்தானி, நாம் அது மடிச்சுடுத்தி மதுரைக்கே வந்தாலும் மன்னவர் இல்லாமே. என்ன பத்த ஐயா, நீ ரெண்டாம் தரமா கிட்ட பொண்டாட்டி புள்ள மேலதான் உனக்கு ஆசை இருக்கும். என்ன தனியா தவிக்க விட்டுருவியன்னு பயந்துகிட்டு அஞ்சு மாசத்துக்கு முந்தி நீ வச்ச பணத்துல ஐயாயிரம் ரூபாய் திருடி ஒளிச்சு வச்சுட்டனே, அத கூட கணக்கு கேட்காம போயிட்டியே. என்ன பெத்த ஐயா, நான் கோடை மடிச்சுடுத்தி கோட்டைக்கே வந்தாலும் கோவலர் இல்லாமே கோதை மட்டும் வராமன்னு கோட்டை கதவட பார் கொடிதாப்பா போட்டுடுவாரு.
ஐயோ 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 ஐயோ. பச்சை மலை பக்கத்துல பவனி வந்த ராசாவே, பட்டு வேட்டி பட்டு சட்டை அத்தனை இனி ஓட்டு, சக்கரை வியாதி வந்து, அது பாடக்கூடாது, சக்கரை வியாதி ஏறிக்கிட்டே போகுது, பொக்குன்னு போயிட்டீங்கன்னா நானும் என் புள்ளை என்ன பண்றதுன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் எடுத்து வச்சேன். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் கூட எடுத்து வச்சிருப்பேனே.
ஏ ராசா, நீ வச்சிருந்த பணத்துல பொண்ணு ரெண்டுமா திருடி நாலு பணம் சங்கிலி பண்ணனே, அத கூட நான் போட்டு பார்க்காம செத்து போயிட்டியே. அப்படியே நான் போட்டாலும் ஊராரு ஊராரு பகப்பாங்க, வரவாரு திட்டுவாங்க.
தாயே கொஞ்சம் மெட்ட மாத்துறீங்களா?
ஏண்டா உனக்காக என்னடி ராக்கம்மாவா பாட முடியும்? அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு, ஏண்டா குழப்புற? என்ன பெத்த ராசா, எனக்கு யாரு இருக்கா ஒன்ன விட்டா?
மூத்தவ எடுத்த மாதிரி நானும் ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தை எடுத்து ஒட்டியான பட்டு சேலை வாங்கி வச்சேன். அத கட்டலாம்ங்கிறதுக்குள்ள பொட்டுன்னு போயிட்டியே. இனிமே நான் அதை கட்டுனா ஊரு பேசு உலகம் பேசு, உலவாய மூடல ஊருவாய மூட முடியுமா? இதை எங்க தொடக்கிறது? போனம் தானே, எங்க வேணா தொடச்சுக்கலாம்.
அடி பாவீங்களா, நார் அடிச்சிட்டீங்களேடி.
பெத்த புள்ள கூட இல்லையே, என்ன ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே.
ஒத்த புள்ளி என்னையும் ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே.
வாங்கடி போகலாம்.
நீங்க இன்னும் சாகலையா?
நீங்க இன்னும் சாகலையா?
ஏண்டி புருஷன் செத்து கிடந்தா விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு அழுகிறது, கூப்பிட்டா வர்றது இல்ல. இது ஒவ்வொரு வீட்டையும் நடக்குது. இந்த பாருங்கடி, உங்க வாயினாலேயே எவ்வளவு பணம் எடுத்துன்னு ஒத்துக்கிட்டீங்க. ஒழுங்கா மரியாதையா கொண்டாந்து கொடுக்கல, இந்த வீட்டுல ஒரே நேரத்துல ரெண்டு விவாகரத்து நடக்கும்.
முதலாளி, எப்படி நான் கொடுத்த ஐடியா?
ரொம்ப பிரமாதம்.
ஏண்டா இதுக்கெல்லாம் நீ என்ன காரணமா?
அப்படி
என்ன முதலாளி, வருங்காலத்துல சர்க்கஸ் நடத்த போறீங்களா?
ஆமா, கமலா போர் ரிங் சர்க்கஸ்
உங்க பையனுக்கு வாழ் ஒண்ணுதான் இல்ல.
முளைச்சிரும்னு நம்பிக்கை இருக்கு. ஆமா, எங்க காலையில இருந்து உன் ஆளை காணா பாத்தியா?
பொண்ணு வாக்க போனங்க, எல்லாம் முடிவாயிருச்சு. அப்புறம் முதலாளி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சல, அதை கொடுத்தா நான் கல்யாணத்தை முடிச்சிருவேன்.
கேட்க மாட்டான்னு நினைச்சேன், கேட்டுட்டானே. திருப்பி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்ல. ஒரு வேலைக்காரங்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தா திமிரு ஏறி போயிரும். அப்படியே அமுத்திர வேண்டியதுதான்.
என்ன முதலாளி, நான் பணம் தானே கேட்டேன், அதுக்கே அலறீங்க?
அதை எப்படிடா சொல்றது? நீ ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சிருந்தியா? அந்த பணத்தை என் பணத்தோட வச்சா என் பணமும் உன் பணமும் ஒன்னா கலந்துருங்கிறதுக்காக உன் பணத்தை தனியா துணியில சுத்தி கூரையில சொருகி வச்சிருந்தேன். இப்ப துணி மட்டும்தான் இருக்கு.
ஏன் பணம்
கரையான் அரிச்சிருச்சு.
ஊரை கொள்ளையடிச்சது போதான்னு கடைசியில என்கிட்டயே அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இதை எப்படி வாங்குறேன்னு பாடுறா கஞ்சப்பையில.
என்னடா சொன்ன? ஏன் அழுகுறாரு? ஏதாச்சும் கெட்ட வார்த்தையில திட்டியா?
ஐயோ அதெல்லாம் இல்லங்க, நான் ரெண்டாயிரம் ரூபாய் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சு இவற்றை கொடுத்து வச்சிருந்தேன், அதை கரையா தின்றுச்சான்.
கரையா தின்னு பிடிச்சா அது பல்ல புடுங்க, பாடையில போக.
மண்ணெண்ண ஊத்தி கொளுத்த.
மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்துனா வீடே எரிஞ்சு போயிரும். ஏண்டி நிறைஞ்ச வீட்டுல பல்லு பாடைன்னு திட்டுறீங்க?
நமக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அவ உழைச்சு சம்பாரிச்சது ரெண்டாயிரத்தை கொடுத்துருங்க.
கரையான் தின்ன பணத்தை நான் எப்படி கொடுக்க முடியும்? கரையான்கிட்டே போய் கேட்க சொல்லு.
விடுங்க முதலாளி, பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும். பணமா முக்கியம், மனுஷன் தான் முக்கியம். ஆனா ஒண்ணு முதலாளி, நான் உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை தின்ன கரையானுக்கு கையில குஷ்டம் தான் வரும்.
கரையானுக்கு எதிரா கையி
சரி, நான் கெட்ட கனவை நினைச்சிட்டு ஆத்துல போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். முதலாளி பையனங்க
வா இந்த பக்கம்.
வந்தேன்.
டேய் வாடா, ஆத்துல போய் குளிச்சுட்டு வருவான்.
குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா தேய்ச்சு குளிப்பாட்டு.
கொஞ்சம் சீவக்கா பொடி விடுங்க.
கடையில வாங்கிக்க.
பாத்து கழுத்து
கழுத்தை நெருக்கி போறா. புள்ளைய பார்த்துட்டா பெரிய புள்ளைய.
இந்தா என் புள்ள ஏதாவது சொன்னேன் எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா போடி.
என்னடா புள்ள பெரிய புள்ள?
ரெண்டு பேரும் இருக்கீங்களே, யாராவது ஒருத்தர் வாங்கல.
என்னப்பா ஆத்துல தண்ணி இல்லையா, குளிக்காம வந்திருக்கிற?
அதை ஏன் கேக்குறீங்க? நான் என்னத்தை சொல்லுவேன், எதை சொல்லுவேன்?
ஏதாவது ஒண்ணு சொல்லு.
உங்க பையன் கவர கொட்டு வேணும்னு என் காதுல சொன்னானே,
கேட்டது இருக்கட்டும்பா, என் பையங்க
உங்க பையன் ஆத்தோட அடிச்சிட்டு போயிட்டானே.
என்னது பையன் ஆத்தோட அடிச்சுட்டு போயிட்டானா? என்னங்க என்னங்க, என் பையன் முருகன் ஆத்துல இல்ல ஆத்தோட போயிட்டானா?
என்ன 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 நீச்சல் அடிக்கிறானா? ஆத்தோட போயிட்டானா? எப்படிடா?
முதலாளி, உங்க பையனை குளிப்பாட்ட கொண்டு போனா என்ன தேய்ச்சு ஒரு முக்கி முக்கி சீவக்கா தேய்க்க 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 தண்ணியோட கரைஞ்சு போயிட்டான் முதலாளி.
என்ன சீயக்கா தேய்க்கும் போது பையன் கரைஞ்சு தண்ணியில போயிட்டானா? பையன் நான் மண்ணுல செஞ்சதா?
நம்புற மாதிரி சொல்லுப்பா. எவ்வளவு பேர் சீயக்காய் தேய்ச்சி குளிக்கிறாங்க, அவங்க எல்லாம் கரைஞ்சா போயிட்டாங்க.
அட என்னம்மா நீங்க ஒண்ணு, என் ரெண்டாயிரம் ரூபாய கரையாந்தீங்க போது பையனை சீவகதிக்காதா?
ஓஹோ, நீ அப்படி வர்றியா? உன்னை எங்க சொல்ல வைக்கணுமோ அங்க சொல்ல வைக்கிறேன்.
கரையான் தின்னுடுச்சுங்கிறத நீ நம்புறல்ல?
ஆமாங்க ஐயா.
அப்புறம் நீ என்ன செஞ்ச?
அப்புறம் நான் ஆத்துல இவர் பையனை குளிப்பாட்ட கூட்டி போனங்க. சிவகப்படி தேய்க்க தேய்க்க ஆத்தோட கரைஞ்சு போயிட்டாங்க.
கரைஞ்சிட்டாங்கிறத நீ நம்புறல்ல?
போதுங்க, உங்களை மாதிரி ஊருக்கு ரெண்டு பேர் இருந்தா ஊரு உருப்பட்டுரும்.
சிங்காரம் எழுந்துச்சு.
நான் ஏன் எந்திரிக்கணும்?
இந்த வழக்குல நீயே சம்பந்தப்பட்டிருக்க, சொன்னா கேளையா? பெருமாளே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா விட்டுருவ இல்ல?
ஐயா, விட்டுருவாங்க.
போய் பையனை கூட்டு வா. சிங்காரம், பணத்தை கொடு.
வீட்டுல வந்து தந்துடுறேன்.
கணக்கு பிள்ளை பையன் வந்த உடனே இவர் வீட்டுல போய் பணத்தை வாங்கிட்டு வந்துரு.
ஐயா, சரிங்க.
நீ எல்லாம் மனுஷனா? வேலைக்காரன் பணத்தை எடுத்து வச்சுட்டு என்னையா விளையாட்டு?
நம்ம பையன் எங்கடா கண்ணு இத்தனை நாளா போயிருந்த?
இந்நாள் என்ன பம்பு செட்ல கட்டி போட்டு கையெல்லாம் துரு துருன்னு இருக்குப்பா.
ஏறி விளையாடு.
ஐ
என் மேல இல்லடா, இந்த மரத்து மேல.
ஏங்க விட்டா உச்சி வரைக்கும் போயிடுவேன். கொம்பேரி முக்கையில கீழே இறங்க சொல்லுங்க.
ஏறி விளையாட்டுமே ஐயா. ஏக்கண்ணா ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
இது கொம்பேரி முக்கையில குரங்கு.
அப்படி மாமா விட்டு மாடியில போய் விளையாடு.
அடே எங்க அப்பா, வேலைக்காரனாலும் வேலைக்காரன், கில்லாடி வேலைக்காரையா.
எத்தனுக்கு எத்தையா,
மோசக்காரனுக்கு மோசக்காரன்.
இதெல்லாம் உன் ஏற்பாடா? இனிமே உனக்கு வேலையும் கிடையாது, நீ என் வீட்டு பக்கமும் வரக்கூடாது, போடா.
ஓஹோ, கொஞ்சம் ஏமாந்த வேலைக்காரனா இருந்தா வேலைக்கு வச்சுக்கிருவீங்க, கொஞ்சம் புத்திசாலி வேலைக்காரனா இருந்தா வேலையை விட்டு போக சொல்லிருவீங்க. இங்க மட்டும் இல்லங்க, எல்லா பண்ணையிலயும் அப்படிதான் நடக்குது.
ஏய், பஞ்சாயத்து முடிஞ்சதுல போடா.
ஏன் அவன் சொன்னது உங்களையும் பாதிக்குதோ? அது சரி.
நீ சொன்ன சீயக்கா ஐட்டம் இருக்க, டாப்புனாலும் டாப்பு, டாப்போ டாப்புடா.
அட சும்மா இருங்கண்ணே, அவன் ஏன்டாப்பா கழட்டி விட்டானே.
என்னடா சொல்ற?
என்ன வேலையில இருந்து போக சொல்லிட்டான்.
இது பண்ணையாருங்க செய்யற பரம்பரை பழக்கம் தான்டா.
அதை விடுங்கண்ணே, உங்க பெரியவன்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கண்ணே.
அங்க வேலை பார்த்தானே இங்க வேலை பார்த்தானா நாம என்ன கலெக்டர் உத்தியோகமா பாக்குறோம்? எவன் உன்னை வேலையை விட்டு நிப்பாட்டினானோ அவங்கிட்டயே சேர்த்து விடுறேன்.
எப்படிண்ணே?
அவன் மூத்த பொண்டாட்டிக்கு பிள்ளை இல்லையில?
ஆமா.
அவளை அமைக்கிறேன்.
அண்ணே, அவங்க எனக்கு சோறு போட்டவங்க அண்ணே.
அது இல்லடா, அவளை பகடையா வச்சு உனக்கு வேலை வாங்கி தர்றேன்னு சொல்றேன்.
ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களா? நான் அசிங்கமா நினைச்சு விட்டேன். வாங்க.
அப்பனே முருகா, ஞான பண்டிதா, எங்க எல்லாத்துக்கும் நல்ல சுகத்தை கொடுப்பா. அப்படியே என் வயித்துலயும் ஒரு வாரிசு கொடுப்பா.
வீரம்மா, இங்க கொஞ்சம் பாரம்மா.
சாமி, முன்ன பின்ன தெரியாது என்ன பேர் சொல்லி கூப்பிடுறீங்களே,
உலகத்தை படைச்சே சுவாமிகள் தான். உங்க பேர் தெரியாத அம்மையே.
எல்லாம் சாமியினுடைய மகிமை தான்.
பதினாறு வயசு பிள்ளைக்கு ஆத்தாளா இருக்க வேண்டிய நீ உன் புருஷன் செஞ்ச கருமத்தினால நீ இப்ப மலடியா இருக்கிற.
என்ன சொல்றீங்க சாமி?
உனக்கு ஒரு அழகான ஆம்பளை புள்ள பிறப்பான், அவன் தான் உனக்கு கொள்ளி வைப்பான். அப்படி நடக்கணும்னா நீயும் உன் புருஷனும் ஒரு பரிகாரம் பண்ணணும்.
அப்படியே பண்றேன் சாமி,
உன் புருஷன் செஞ்ச பாவத்துக்கு உன் வீட்டு பண்ணக்காரனை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும். இந்த பிரகாரத்தை உன் புருஷன் பதினெட்டு வாட்டி சுத்தணும். உன் புருஷன் கையால நடக்கணும், அவர் காலை பண்ணக்காரன் புடிச்சுக்கணும். இப்படி செஞ்சா புள்ள பிறக்கும்.
அப்படியே செய்யறேன் சாமி.
உன்னை யாரோ நல்லா குழப்பி இருக்கான்.
குழப்பல, உண்மையதான் சொன்னாரு. நீங்க உருளல, நான் வேற எப்படியாவது பிள்ளை பெத்துக்குவேன்.
அடியே, அப்படி விபரீதமான முடிவுக்கெல்லாம் போயிடாதடி. உனக்காக ஊரல்றேன் பரல்றேன், கையால நடக்கிறேன், போதுமா?
அது மட்டும் இல்லைங்க, இன்னொன்னு இருக்கு.
தீ மிதிக்கணுமா?
அது இல்ல, நீங்க வேலையை விட்டு போக சொன்னீங்களே பெருமாள், அவனை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும்.
நல்ல வேலை கால் தப்பிச்சிச்சு. அதெல்லாம் முடியாது. நான் சொன்னா சொன்னதுதான். அவனை வேலைக்கு சேர்க்கவே முடியாது.
மாட்டீங்களா? அப்ப எனக்கு குழந்தை பிறக்காது, பிறக்காது, பிறக்காது.
அவனை வேலைக்கு சேர்த்தா உனக்கு எப்படி குழந்தை? ஒரே குழப்பமா இருக்கே. சரி, எப்படியோ குழந்தை பிறந்தா சரி. உருள்றேன் உருள்றேன் உருள்றேன். ஐயோ, கையெல்லாம் எரியுதே, சுடுதே. ஆ,
முதலாளி, அப்பப்ப உழுத ஞாபகத்துக்கு மாடுன்னு நினைச்சு மிதிப்பேன், கொஞ்சம் கண்டுக்கிறாதீங்க.
அப்படியே மிதிச்சிருவேன். இதுக்கு மேல தூக்காதடா.
தூக்குடா, நல்லா தூக்குடா, எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும். பேசாம போங்க.
ம், இங்க இப்படி நடக்கிறதுக்கு சர்க்கஸ்ல நடந்திருந்தாலாவது நல்ல வசூலாகும்.
தூக்குடா.
வேலையை விட்டு நிப்பாட்டுவியா?
அம்மா, நான் என்ன மாடா இப்படி உழுகுற?
சாமியாரியே கிண்டல் பண்ணாதீங்க, நடங்க.
பா, எனக்கு குழந்தை பிறந்துரும்.
இப்படி தத்தி தத்தி வர்றதுக்கு ஒரு பையனை தத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் தூக்கி விடுவேன்.
உங்களை தூக்கி விடுமா, பேசாம போங்க.
சரி, ஆமா,
ஏய், காலை விட்டுறாத.
முடிஞ்சா?
அப்பா, இது முடிஞ்சிச்சு.
நல்ல வேலை. வர்றேன்.
இன்னொன்னு பாக்கி இருக்கே.
என்னது?
பிரகாரத்தை சுத்தி பதினெட்டு முறை உருண்டு வரணும்.
பொண்டாட்டி வேணாம், பிள்ளை வேணாம், போங்கடி.
அப்ப பிள்ளை எப்படி பெத்துக்கணுமோ அப்படி பெத்துக்கிற.
ஏ இல்ல இல்ல, உருள்றேன்.
ஆ, அப்படி செய்யுங்க. உருட்டி விடுற.
அப்படியே ஜல்லியும் தாரியும் கொண்டாந்து கொட்டுங்க, நான் ரோடு போட்டுறேன். உருண்டா புள்ள பிறக்கணும் எவண்டி சொன்னது? இப்படி உருட்டி விடுறீங்களே. அப்பா, அம்மா, அப்பா, அப்பா.
உருண்டு முடிச்சாச்சா? என்னதான் உருண்டாலும் வயித்துல இருந்தா தானே பொறக்கும்.
இல்லன்னு நீ சொல்லாத, ஒரு வாரிசை பெத்து காமிக்கிறேன்டி. எனக்கா இவரு உருள்றாரு, நீ ஏன்டி வாந்தி எடுக்கிற?
ஏ, உன்னால பெத்துக்க முடியாதுரி.
பெத்துக்க முடியும்டி.
பாக்கலாமா?
பாக்கலாம்டி, பாக்கலாம்.
பாக்கலாமா?
ஏற்கனவே குரங்க பத்தி வச்சிருக்கீங்க. நீங்க குரங்கு மாதிரி சண்டை போட்டு பிறக்கிறதெல்லாம் குரங்கா பிறக்க போகுது.
கட்டில், மலர் மாலைகள், பாலும் பழமும். என்ன அறியாமலே நான் மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா?
ம், நமக்கு கல்யாணமாகி இருபது வருஷம் ஆச்சு.
நீயா?
இது இருபத்தோராவது வருஷத்து முதல் இரவு.
என்னடி இது?
திராட்சை
இது கூட ஒரு சீப்பு வாழைப்பழம், பேரிச்சம்பழம், பேட்டரி எல்லாம் போட்டு சாராயமாவே காய்ச்சி கொடுத்துரு, குடிச்சிடுறேன்.
ரெடிங்க.
ரெடியா? இது என்ன எவர் ரெடியா?
என்னங்க,
உச்சி வெயில உருண்டது உடம்பெல்லாம் வலிக்குது, வெளியே போய் படு.
நான் வெளியே போய் படுத்தா சாமியார் சொன்னது என்ன ஆகுறது? எனக்கு எனக்கு ஆம்பளை புள்ள வேணுங்க, வேணும் வேணுங்க, வேணும்.
உனக்கு சொன்னா